Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கங்கள். இன்றைக்கு பெரிய செல்வந்தர்களாகவும் உயர் பதவியிலும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் மற்றவர்களால் மதிக்கப்படுவதில்லையே ஏன்? அதுபோல ஒரு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களால் மதிக்கப்படுவதில்லையே ஏன்? உலகத்தில் இப்படி பெரும்பான்மையான பேர் இருக்கிறார்கள். இதற்கு நேர் எதிராக ஆரம்ப காலகட்டத்தில் மதிக்கப்படாமல் இருந்தாலும் கவனிக்கப்படாமல் இருந்தாலும் காலம் செல்ல செல்ல மிகவும் உயர்வாக மதிக்கப்படுகிற மனிதர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு உதாரணத்திற்கும் இரண்டு கதைகளை பற்றி பார்ப்போம். முதலில் உயர்ந்த பதவியிலும் செல்வ செழிப்பிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்கள் மதிக்கப்படாததற்கு காரணம் என்ன? அதற்கான கதையை பார்ப்போம். ஒரு அரசனும் அவர் மந்திரியும் தன் நகரில் வாழும் மக்கள் எவ்விதம் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக மாறு வேடத்தில் நகரை வலம் வருகிறார்கள். அப்படியே வந்து கொண்டிருந்தவர்கள் நீண்ட தூரம் பயணித்து நகரின் எல்லைக்கே வந்து விடுகிறார்கள். அங்கு ஒரு மரத்தடியில் கண் தெரியாத ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருக்கிறார். வேறு யாரும் இல்லை. நீண்ட தூரம் வந்த பயண களைப்பு இருப்பதால் பசி எடுத்து விடுகிறது அரசனுக்கும் மந்திரிக்கும். அந்த பிச்சைக்காரனிடம் கேட்கிறார்கள், இங்கு ஏதாவது உணவு கிடைக்குமா என்று. அவர்கள் கேட்கும் சத்தத்தின் அளவை கொண்டு தன்னிடமிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு யூகித்து கொண்ட அந்த குருட்டு பிச்சைக்காரன், நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு பத்தடி தூரம் நடந்தீர்களானால் அந்த இடத்தில் ஒரு செடி இருக்கும், அதில் காய் இருக்கும், அந்த காயை பறித்து உண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய செடியின் காயை பறித்து விட வேண்டாம் என்று கூறுகிறான். தவறுதலாக பிச்சைக்காரன் சொன்ன செடியை விட்டு பக்கத்தில் இருக்கும் காயை பறித்து பசியின் தீவிரத்தால் வேகமாக சாப்பிடுகிறார்கள். அந்த காயை கடித்ததும் கசப்பு சுவை அதிகமாக ஏறி நாக்கெல்லாம் அரிப்பு எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. இருவரும் கத்த அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், அந்த பக்கத்து செடியின் காயை ஏன் பறித்தீர்கள், அது உண்பதற்கான காய் அல்ல என்று கூறிவிட்டு அரிப்பு நீங்குவதற்கு அதன் பக்கத்திலேயே இன்னொரு செடியின் தலையை பறித்து உண்ணுங்கள் என்று சொன்னவுடன் அதையும் அவ்வாறே செய்கிறார்கள். சிறிது நேரத்தில் கசப்பும் அரிப்பும் நின்று விடுகிறது. உனக்கே கண் தெரியாதே, எப்படி இவ்வளவு விஷயம் தெரிந்து வைத்திருக்கிறாய் என்று இருவரும் கேட்டதற்கு, எனக்கு கண் தெரியாதுதான், அதனால் பொருள்களை கையில் தடவி பார்த்தும் நடப்பதன் அளவை கொண்டு இடத்தின் தூரத்தையும் வாசனையை கொண்டும் ஓசையை கொண்டும் நான் ஓரளவுக்கு சில விஷயங்களை கிரகித்து வைத்திருக்கிறேன் என்று கூறினான். அரசன் பிச்சைக்காரன் சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டு விட்டு மந்திரியிடம் கூறினான், இவனை அரண்மனையின் வாயிற்பக்கத்தில் ஒரு இடம் அமைத்து அங்கே அமர வைத்துவிடு. இவனுக்கு தினமும் ஒரு பொட்டணச் சோறு கொடு என்று மந்திரியிடம் கூறினான் அரசன். அதுபோலவே அடுத்த நாள் பிச்சைக்காரன் அரண்மனை வாயிலின் ஒரு ஓரத்தில் தங்குமிடம் அமைக்கப்பட்டு அங்கே தங்கியிருந்தான். ஒரு இரண்டு நாள் கழித்து மீண்டும் மன்னன் அரண்மனையை விட்டு வேறு ஒரு கிராமத்திற்கு செல்வதற்காக ஆயத்தமான போது பிச்சைக்காரனிடம் வந்து, இன்று இந்த வடக்கு திசையில் உள்ள ஊருக்கு செல்கிறேன், நான் போய் வருகிறேன் என்று கூறினார். இதற்கு பிச்சைக்காரன் என்ன பதில் சொல்லுவான் என்பதற்காகவே பிச்சைக்காரனிடம் கேட்டார். பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, நீங்கள் நாளைக்கு அந்த ஊருக்கு பிரயாணம் செய்யுங்கள், இன்று வேண்டாம். மிகவும் கனமான மழை பெய்ய போகிறது, அதனால் உங்களது பயணத்தை நாளைக்கு தள்ளி வையுங்கள் என்று கூறினான். அரசனும் பிச்சைக்காரன் சொல்வது நடக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்காக அவனும் பயணத்தை ரத்து செய்துவிட்டு அரண்மனையில் தங்கினான். ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கழித்த பின்பு மழை மிகவும் அதிகனமாக பெய்தது. அடுத்த நாள் அரசன் வந்து பிச்சைக்காரனிடம் கேட்டான், எப்படி மழை இவ்வளவு அதிகமாக வரும் என்று உனக்கு தெரியும் என்று கேட்டான். அதற்கு பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, இந்த திசையில் இருந்து வரக்கூடிய காற்று மிகவும் குளுமையானதாக இருந்தது. பறவைகள் இடம்பெயரக்கூடிய ஓசை எனக்கு கேட்டது. இதையெல்லாம் வைத்துத்தான் சொன்னேன் என்று கூறினான். உடனே அரசன் மந்திரியிடம், இவனுக்கு மேலும் சுவையான சாப்பாட்டு பொட்டலங்களை கொடு என்று கூறினான். பல நாள்கள் கடந்தது. ஒரு முறை ஒரு வைர வியாபாரி அரசனை சந்திக்க வந்தான். அரசனிடம் ஒரு வைரத்தை காண்பித்தான். அதை பார்த்ததும் அரசனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அதுபோலவே உள்ள இன்னொரு வைரத்தையும் காண்பித்தான். பின்பு அரசனிடம் அந்த வைர வியாபாரி, அரசே, இதில் ஒரு வைரம் மட்டுமே உண்மையானது, மற்றொன்று போலியானது. இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதை நீங்களே வைத்து கொள்ளலாம், எனக்கு பணம் வேண்டாம் என்று கூறினான். தங்கள் நாட்டில் எனக்கு வியாபாரம் செய்ய அனுமதி அளித்தால் போதும் என்றான். அரசவையில் உள்ள அனைவரும் வியாபாரியிடம் உள்ள வைரத்தை வாங்கி பார்த்தார்கள். ஒருவருக்கும் எந்த வித்தியாசமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இரண்டும் ஒரே அளவில், ஒரே நிறத்தில், ஒரே எடையில் இருக்கிறது. சிறு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அனைவரும் எது உண்மையானது என்று கண்டுபிடிக்க தடுமாறினார்கள். உடனே அரசனுக்கு ஒரு யோசனை வந்தது. அரண்மனைக்கு வெளியில் இருக்கும் குருட்டு பிச்சைக்காரனை கூட்டி வாருங்கள் என்றார். பிச்சைக்காரனும் வந்தான். அரசன் பிச்சைக்காரனிடம் இரண்டு வைரத்தையும் கொடுத்து அந்த வைரத்தின் பெயரை சொல்லிவிட்டு, இந்த இரண்டு வைரங்களில் ஒன்றுதான் உண்மையானது, ஒன்று போலியானது. அதை நீ கண்டுபிடித்து சொல்ல முடியுமா என்று கேட்டார். பிச்சைக்காரன் அந்த வைரங்களை தனது இரு கைகளிலும் வாங்கி கொண்டு கைகளை மூடிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து ஒரு கையை நீட்டி இதுதான் உண்மையான வைரம் என்று ஒரு கையை மட்டும் விரித்தான். அதிலிருந்த வைரத்தை எடுத்த வியாபாரி, ஆம், இதுதான் உண்மையான வைரம் என்று அரசனிடம் கொடுத்தான். அனைவருக்கும் ஆச்சரியம் தாங்கவில்லை. எப்படி கண்டுபிடித்தாய்? நாங்களெல்லாம் பார்வை உள்ளவர்களே அதை பார்த்து இது உண்மை போலி என்று கண்டுபிடிக்க முடியாமல் திணறினோம். நீ எப்படி கண்டுபிடித்தாய் என்று கேட்டார்கள். நான் பிச்சைக்கு உட்கார்ந்திருக்கும் போது பல மனிதர்கள் என்னை கடந்து போவார்கள். அதில் இது போன்ற நகை வைர வியாபாரிகளும் உண்டு. அவர்கள் இளைப்பாற அமரும் போது சில வைரங்கள் இன்னென்ன குணங்களுடன் இருக்கும் என்பதை பேசிக் கொள்வார்கள். அப்படி கேட்டதில் ஒரு விஷயம்தான் இந்த வைரத்தை கண்டுபிடிக்க உதவியது. இரண்டு கைகளிலும் வைரத்தை வைத்து மூடினேன். அதில் உண்மையான வைரம் குளுமையான தன்மையுடையதாக இருக்கும். இன்னொன்று அவ்வாறு இல்லை. அதனால் குளுமையான தன்மையுடைய வைரமே உண்மையானது என்று கூறினேன் என்று அரசனுக்கு விளக்கம் கொடுத்தான். பிச்சைக்காரன் சொன்னதை கேட்டு அரசனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். மந்திரியை அழைத்து, இவனுக்கு மேலும் சுவையான ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தை கொடு என்று கூறினான். அரசவை கலைந்து சென்றது. மன்னனுக்கு ஒரு பெரும் ஆச்சரியம், இவ்வளவு விஷயங்களை சொல்கிறானே. அரசன் பிச்சைக்காரனிடம் சென்று, நான் உனக்கு இவ்வளவு சௌகரியங்கள் செய்திருக்கிறேன், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த பிச்சைக்காரன், நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தான் என்று கூறினார். அரசனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏனென்றால் இதற்கு முன் ஆட்சி செய்த மன்னருக்கு வாரிசு இல்லாததால் பட்டத்து யானையை வைத்து அதன் துதிக்கையில் மாலையை கொடுத்து அரசனை தேர்ந்தெடுக்க அனுப்பிய போது பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரனின் கழுத்தில்தான் பட்டத்து யானை மாலையை அணிவித்தது. அப்படி அரச பொறுப்பை ஏற்றவன்தான் இந்த அரசன். இது எப்படி உனக்கு தெரியும் என்று அரசன் ஆச்சரியத்துடன் வினாவ, ஒவ்வொரு முறை நீங்கள் என்னை சந்திக்கும் போதும் சாப்பாட்டு பொட்டலம் ஒன்று கொடு, சுவையான உணவுப் பொட்டலம் ஒன்று கொடு என்றுதான் இதுவரை சொல்லி இருக்கிறீர்கள். இதுவே உண்மையாக அரசனாகும் தகுதி இருப்பவர் என்றால் இவ்விதம் செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு இன்னும் அந்த பிச்சைக்காரனுக்குண்டான குணம் மாறவே இல்லை. அதனால்தான் கொடுப்பதிலும் பிச்சை கொடுப்பது போலவே கொடுக்கிறீர்கள் என்று அந்த குருட்டு பிச்சைக்காரன் அரசனிடம் கூறினான். இந்த கதையில் வருவது போலதான் இன்று வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தன் தகுதிக்கு மீறின அதிகாரமும் செல்வமும் கிடைத்து விடுகிறது. கிடைத்த அதிகாரத்திற்கும் செல்வத்திற்கும் பதவிக்கும் தகுந்தது போல தன்னுடைய நிலையை யாரும் உயர்த்தி கொள்வதில்லை. அவர்களிடம் ஆரம்பத்திலிருந்த கீழான பிறவி குணம் அப்படியே இருந்து அதன்படியே செயல்படுவதால் யாரும் மதிக்கப்படுவதில்லை. தகுதிக்கு மீறி கிடைக்கும் விஷயங்களால் தனக்கு மதிப்பும் பெருமையும் உயர்வும் ஏற்பட வேண்டுமானால் அதற்குண்டான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் எப்பொழுதும் அதற்கான மதிப்பும் மரியாதையும் உண்டு. கீழ்நிலையில் இருப்பவர்கள் எவ்வாறு தங்களுக்குண்டான மரியாதையையும் தகுதியையும் உயர்த்தி கொள்கிறார்கள் என்பதை அடுத்த பதிவில் அடுத்த கதையில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.